30 வருடம் வாழ்ந்தாரும் இல்லை, 30 வருடம் வீழ்ந்தாரும் இல்லை என்பது ஜோதிட மொழி. அதாவது 30 வருடத்திற்கு ஒரு முறை சனி தான் இருந்த வீட்டிற்கே மீண்டும் வருவார். தற்சமயம் மீன ராசிக்கு சனி வரப்போகிறார். கடந்த 30 வருடத்திற்கு முன்பு மீன ராசியில் சனி இருக்கும். அதாவது மீனராசியில் சனி இருக்க பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் என்பது வரப்போகிறது. இது 100% உண்மை. சனி பகவான் மீனராசிக்கு பெயர்ச்சி ஆனதும் பிறந்த வீட்டு ஜாதகத்தில் மீனத்தில் சுக்கிரன் யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் முதல் தர கோடீஸ்வர யோகத்தை பெறப்போகிறார்கள். அதேபோல் கும்பத்தில் சுக்கிரன் இருக்க பிறந்தவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், பெரும் கோடீஸ்வரராகக்கூடிய அருமையான ஒரு காலம் என்பது வரப்போகிறது. இந்த சனி பெயர்ச்சியாலும் ராகு கேது பெயர்ச்சியாலும் குரு பெயர்ச்சியினாலும் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை பல ராசிக்காரர்கள் பெறப்போகிறார்கள். குறிப்பாக 30 வருடங்களாக கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு மிகப்பெரிய லாபம் என்பது தற்சமயம் கிடைக்கப் போகிறது. உங்கள் ஜாதகத்தில் உங்களுடைய ராசி கட்டத்தில் கிரகங்கள் பார்க்க வேண்டும். சனி சுக்கிரன் இணைந்தவர்கள், குரு கேது இணைந்தவர்கள், ராகு சுக்கிரன் இணைந்தவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட யோகம் நடைபெறப் போகிறது. உங்கள் ஜாதகத்தில் எந்தெந்த இடங்களில் இருந்தால் லாபம் என்பதை சொல்கிறேன். மீனத்தில் சுக்கிரன், கடகத்தில் சுக்கிரன், துலாத்தில் சுக்கிரன், விருச்சகத்தில் சுக்கிரன் இருப்பவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. இது மிகவும் ரகசியமான ஒன்று. ஜோதிடத்தில் இது போன்ற யோகங்கள் எப்போதுதான் வரும்? அப்பொழுது இந்த நேரம் வருவதால் உங்களுக்கு பெரும் யோகத்தையும் அதிர்ஷ்டையும் தரப்போகிறது. எனக்கு லாட்டரி யோகம் உண்டா? எனக்கு ஏதாவது ஒரு விதத்தில் அதிர்ஷ்டம் வந்து என் கடன் தீர்ந்து விடுமா என்பவர்களுக்கு இந்த பெயர்ச்சி விபரீத ராஜயோகத்தை கொடுக்கும். இதில் அதிகமான நன்மைகளை பெறப்போகிறவர்கள் ரிஷபம், துலாம் ராசிக்காரர்கள் அதியோக பலன்களை பெறுவார்கள். உங்கள் குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் இந்த இரண்டு ராசிகளில் இருந்தால் கூட அது பலிக்கும். அதே போன்று மீனம், கடகம், விருச்சகம் ஆகிய ராசிகளில் உங்களுக்கு சுக்கிரன், குரு, வளர்பிறை சந்திரன், புதன் இருந்தால் நிச்சயம் யோகம் என்பது உண்டு. 100% அல்ல, 1 கோடி பர்சன்ட் நீங்கள் கோடீஸ்வரர் ஆகலாம்.